Dhruv Vikram நடித்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன பைசன் படம் மக்களுக்கு பெரிய ட்ரீட்டாகவே இருந்துச்சு. ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் துருவ் விக்ரம் இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாரு. இந்த படம் கபடி விளையாட்டை மையமாக வச்சு எடுக்கிறதுனால ரெண்டு வருஷம் திருநெல்வேலியில் தங்கி அங்கேருந்து அத்லெட்டிக் பயிற்சியை மேற்கொண்டிருக்கிறார். அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறப்போ துருவ் அவர்களுக்கு நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடந்திருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு பல்லு விழுந்து அது ரூட் கனல் பண்ணுற மாதிரி ஆயிருக்குதான். அப்புறம் இடது கையில் ஃப்ராக்சர் ஆயிருக்குதுன்னு சொல்லி அதுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து பல மாதங்கள் ஓய்வில் இருந்திருக்கிறாரு. திருநெல்வேலியில் நிறைய பேர் கபடி தான் விளையாடுவாங்க. நான் கபடிக்கு புதுசுங்கிறதுனால மாரி செல்வராஜ் அவர்கள் வந்து ஒரிஜினல் கபடி வீரரோட என்னை விளையாட விட்டார். நான் அதை கொஞ்சம் சீரியஸாகவே கற்றுக்கிட்டேன். கபடி ப்ராக்டிஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீச்சல் பயிற்சி, மரம் ஏறுறது, மண் வெட்டுறது, மரத்தை வெட்டுறது, ஆடு மாடு மேய்க்கிறது, இந்த வேலையெல்லாம் துருவ் விக்ரம பண்ண சொல்லியிருக்கிறாராம் மாரி செல்வராஜ் அவர்கள். எதுக்குன்னா இதெல்லாம் பண்ணால் கபடி விளையாடுறது இன்னும் ஈஸியாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாராம். அந்த ரெண்டு வருஷம் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ நல்ல பலன் கிடைச்சிருக்கு துருவ் அவர்களுக்கு. படமும் நல்லா வந்திருக்கு, துருவுக்கும் நல்ல பேர் கிடைச்சிருக்கு.